Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். அதாவது மினி பன் வச்சு எக்கும் வச்சு அருமையான ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். இதை எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்காக முதல்ல பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸு வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி, நடுவில் உள்ள அந்த சீடெல்லாம் எடுத்துகிட்டு வச்சுருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இது வந்து மிளகாய் சிறு சிறு பீஸாக வெட்டி வச்சுருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மல்லித்தழை, மூணு முட்டை. இதை வச்சு தான் இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறேன். அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். முட்டையில் தக்காளி, வெங்காயம், மல்லி இலை, மிளகாய் எல்லாம் போட்டாச்சு. இதோட பார்த்திங்கன்னா இனி இப்போது ஒரு கால் டீஸ்பூன் அளவு வத்தல் பொடி, அப்புறமா பார்த்திங்கன்னா கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி, கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூன், ஏன்னா மூணு முட்டை தான் எடுத்துருக்கிறேன். இனி வந்து பெப்பர், நல்ல மிளகு பொடி, அதோட பார்த்திங்கன்னா தேவையான உப்பு, நமக்கு இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு. இப்போ இந்த முட்டையை நம்ம நல்லா அடித்து கலக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நல்லா எக்கை முட்டையை நல்லா கலக்கி எடுத்து வச்சாச்சு. அதோட பார்த்திங்கன்னா மினி பன்னில் நடுவில் இப்படி மிடில் நான் இப்படி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தோசைக்கல்ல அடுப்பில் வச்சுருக்கேன். கல் சூடாயிடுச்சு. தோசைக்கல்ல எண்ணெய் தடவி சின்ன சின்ன சைஸாட்டு நம்ம ஆம்லேட் இதை நல்லா வேக விடலாம். ஒரு பக்கம் வெந்துருச்சு. இப்போ நம்ம அதை திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இந்த ஆம்லேட் மேலே நம்ம ஒரு சின்ன சீஸ் பீஸை வச்சுக்கலாம். சூடாகட்டும் நல்லா. இதை எடுத்து அப்படியே இந்த பன்னில் நடுவில் கட் பண்ணியிருக்கோம்ல, இது மிடில் நம்ம இப்படி வச்சிடலாம். வீட்டில் இருக்கிறத வச்சு எக் பன் சாண்ட்விச் வந்து ரெடி ஆகிட்டு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அந்த அளவு டேஸ்டியாக இருக்கும். பிள்ளைங்கள் இதை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இதை உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.